வணக்கம் மகளே, நம்ம கள்ளக்குறிச்சி தாங்க. நம்ம தியாகதுருகம் செல்லும் சாலை, kallakurichi to தியாகதுருகம் செல்லும் சாலை. நிறையா மக்கள் இந்த சாலையில் நீங்கள் பயணிச்சிருப்பீங்க. இந்த சாலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏகேடி ஸ்கூல் இருக்குது. அதுக்கடுத்து சிவன் கோவிலும் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டூ வீலர் ஸ்டோரூம் எல்லாமே இந்த சாலையில் தாங்க. நம்ம துருவம் செல்லும் சாலையில் தான் டூ வீலர் ஸ்டோரூம் எல்லாமே இருக்குது. ஃபோர் வீலர் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏகேடி பக்கத்தில் கார் மகேந்திரா கம்பெனிலாம் பார்த்திங்கன்னா அங்கே தாங்க இருக்குது. நீங்கள் நிறையா பேர் நம்ம இந்த சாலையில் பயணிச்சிருப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கடைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் மூடப்பட்டு தான் இருக்கும். அதிகமான கடைகள் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பார்க்கவே முடியாது. மீதி நாட்கள்லாம் நம்மளுடைய கள்ளக்குறிச்சியில் மக்கள் கூட்டம் அந்த அளவுக்கு இருக்கும். கடைகளும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே திறந்து தாங்க இருக்கும். 100% நம்ம கள்ளக்குறிச்சியில் அனைத்து பொருட்களும் நம்ம கள்ளக்குறிச்சியில் கிடைக்குங்க. நீங்கள் கள்ளக்குறிச்சியில் பிடிச்ச விஷயம்னான்றது மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மகளே.